வைத்துக் கொள்ளுங்க. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, மகிழ்ச்சியான இருதயத்தின் வல்லமை. இந்த பிலிப்பியர் நிருபத்துல மகிழ்ச்சி அல்லாவிட்டால் சந்தோஷம் என்கிற வார்த்தை பதினாறு முறை வருகிறது. பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறாரு. ஜெயிலில் இருக்கிறவர்களை பார்த்து தான் நம்ம தைரியமாருங்கன்னு சொல்லுவோம். இந்த சிறைச்சாலையில் இருக்கிற ஒருவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், சந்தோஷமா இருங்கள். பக்கத்துல இருக்கிற பார்த்து சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க, நல்ல மகிழ்ச்சியா இருங்க. கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருப்பது உங்களுடைய பலனாய் இருக்கிறது. கையை உயர்த்தி சொல்லலாமா? கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது என்னுடைய பலன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த தேவையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலே நான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்கிறேன். எந்த போராட்டம் வந்தாலும் நான் கவலைப்படலையா. அந்த சூழ்நிலையிலே கர்த்தரை துதிக்க, கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தருக்கு நன்றி சொல்ல நான் கற்றுக்கொண்டேன். அதுதான் பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் நிருபத்திலிருந்து நாம் முதலாவது அறிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறார், ஆனா பிலிப்பிய சபைக்கு எழுதுகிறார், நீங்க சந்தோஷமா இருங்க என்று சொல்லி. வாசிப்போம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்கள். யாராவது மைக் வச்சிருக்கீங்களா? இந்த ஃபேனை இந்த பக்கம் திருப்பி விட முடியுமா? கிங்ஸ்லி தனக்கே வச்சுட்டாரு, எனக்கு கொஞ்சம் பகிர்ந்து பண்ணினா நல்லா இருக்கும், நான் தான் பிரசங்கம் பண்றேன். அவை பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனத்தை வாசிங்க.
சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்கள் ஆனபடியால், நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி.
ஆ ஆ உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடே நான் விண்ணப்பம் பண்ணி. ஒரு ஆமென் சொல்லலாமா? பவுல் அப்போஸ்தலன் ஜெயிலில் இருந்தாலும் ஜெபம் பண்ணார். என்றால் அவர் ஜெபத்தின் வல்லமையை அறிந்திருந்தார். அங்க சிறைச்சாலை இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் பிலிப்பிய சபை விசுவாசிகளை பற்றி எண்ணமா இருந்தது. பிலிப்பிய சபையில பல வகையான விசுவாசிகள் இருந்தாலும் அந்த விசுவாசிகளை நினைக்கும் பொழுது பவுலுக்குள் சந்தோஷம், மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. சிலரெல்லாம் சொல்லுவாங்க, சில பாஸ்டர்மார்க சில சபையில இருக்கிற விசுவாசிகள் நினைச்சா அவங்களுக்கு துக்கம் பொங்கி வருதான். சிலரெல்லாம் பாஸ்டர்லாம் சொல்லுவாங்க, ஆண்டவரே இந்த ஆத்மாவை எப்பொழுது பரலோகம் சேர்த்துக் கொள்ள போகிறீரோ தெரியல, இந்த ஆத்மாவை என் சபைக்கு முள்ளா கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி. அருகில் இருக்கிற சகோதரி பாஸ்டர், உங்க சபையில பாஸ்டருக்கு தலைவலியா இருக்கக்கூடாது, தலை கிரீடமா இருக்க வேண்டும். சில விசுவாசிகளை நினைச்சாலே பாஸ்டருக்கு அழுகையே வந்தது, ஐயோ இந்த விசுவாசி எங்க சபைக்கு கொடுத்தீரேன்னு சொல்லி. பவுல் அவதமாக அல்ல, பவுல் தன்னுடைய சபையில் இருக்கிற விசுவாசம் நினைத்த பொழுது சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணினார். உங்கள் வாழ்க்கை, உங்கள் நடத்தை அபதமாக இருக்க வேண்டும். அபதமாக பாஸ்டர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் சந்தோஷப்பட்டு இந்த விசுவாசிக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த ஆத்துமாவை எங்க சபையில தந்தீரே, இந்த விசுவாசி எனக்கு உபத்திரமா இல்லாதபடி எனக்கு உதவியா இருக்கிறாரே என்று சொல்லி உங்களை நினைக்கும் பொழுது அவர் நன்றி சொல்ல வேண்டும். பவுல் அப்போஸ்தலனுக்குள்ள ஒரு நன்றியுள்ள இருதயம் இருந்தது. மக்கெதோனியா சபை அவர்கள் காணிக்கை அனுப்புனாங்க. இந்த காணிக்கை பெற்றுக்கொண்ட பொழுது அவர் நன்றி உள்ள இருதயத்தோடு அவளுக்கு நன்றி தெரிவித்தார். சிலருக்கு எதை கொடுத்தாலும் வாயில தேங்க்யூங்கிற வார்த்தையே வராது. கையை உயர்த்தி சொல்ல, thank you Jesus. இன்னைக்கு நல்ல சாப்பாட்டை கிங்ஸ்லி ஆயத்தம் பண்ணிருக்கேன்னு சொன்னார். என்ன சாப்பாடு கொடுக்க போதாரோ தெரியல. நல்ல சாப்பாடுன்னா ஒரு வேளை பிரியாணியா இருக்குமோன்னு யோசிக்கிறேன். ஆனா என்ன சாப்பாடா இருந்தாலும் பரவாயில்ல. சில எல்லாம் சாப்பிட்டு போட்டு என்னத்தை போட்டாங்க சாப்பாடு, இதையா போடுறது, எங்களெல்லாம் பெருசா மீட்டிங் கூப்பிட்டாங்க, சரியாவே சோறு போடல, குழம்பு சரியில்லை, உப்பு இல்லை, ஆமா புளி இல்லை, மிளகாய் இல்லைன்னு சொல்லி குற்றம் சொல்லிட்டே போவாங்க. முறுமுறுக்கிற ஆவி சாத்தானின் ஆவி, குறை சொல்லுகிற ஆவி சாத்தானின் ஆவி. முறுமுறுக்குடைய ஆயுசு காலம் சீக்கிரத்துல குறைஞ்சு போயிடும். ஏன்னா நாற்பது வருஷத்துல அவங்க வனாந்தரத்துல செத்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க முறுமுறுத்துட்டே இருந்தாங்க. நல்லா உயிர் வாழணும்னா கையை உயர்த்தி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. வியாதி இல்லாம, நோய் இல்லாம, பலவீனம் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன். கர்த்தருக்குள்ளே ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தரை கர்த்தரை நானே காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். துதித்துக் கொண்டே இருக்க நீ பாக்கியவான். அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்வார்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனிலே தேவசத்தில் வந்து காணப்படுவார்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில நான் கர்த்தரை துதிக்க கற்றுக்கொண்டேன். நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க கற்றுக்கொண்டேன். நான் அழுக மாட்டேன், கண்ணீர் சிந்த மாட்டேன், பயப்பட மாட்டேன். என்னுடைய தேவை நேரத்தில், என்னுடைய சூழ்நிலை நேரத்தில், என்னுடைய பிரச்சனை நேரத்தில் நான் கர்த்தரை துதிப்பேன். அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பலன் இல்லாமல் போனாலும், ஆட்டு தொழுவத்தில் அங்கே ஆட்டு மந்தை இல்லாமல் போனால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனில் களி கூறுவேன். அன்பு சகோதரிகளே, ஊழியர்களே, இன்னைக்கு கூட சூழ்நிலை எது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தால் துதிக்கும் போது வழிகள் திறக்கும், துதிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும், துதிக்கும் போது எரிகோ மதில்கள் கீழே விழும், துதிக்கும் போது பிரச்சனைகள் மாறும், துதிக்கும் போது தேவன் இறங்கி வருவார், துதிக்கும் போது தூதர்கள் உனக்காய் கிரியை செய்வார்கள், துதிக்கும் போது ஒரு துதி உனக்குள்ளாலே தெய்வீக வல்லமை வெளிப்படுத்துகிறது. பவுல் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவனும் சீலாவும் சேர்ந்து கர்த்தரை துதித்தார்கள். அவர் ரெண்டு பேரும் கைகள் கட்டப்பட்டிருந்தாலும் வாய்கள் கட்டப்படவில்லை. கர்த்தரை துதித்த பொழுது தேவன் பரலோகத்திலிருந்து கால தாளம் போட்டார். கால தாளம் போட்டால் பூமி அதிர ஆரம்பித்தது. சிறைச்சாலை கதவை திறக்க ஆரம்பித்தது. சங்கிலிகள் கலந்து விழ ஆரம்பித்தது. அவர்கள் எல்லாரும் விடுதலையாகி மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஒருவேளை வாழ்க்கையில சிறை இருப்பா, உபத்திரமா, கண்ணீரா, பிரச்சனையா, அழுது கொண்டே இருக்காத, கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காத. என்ன ஆண்டவரே இந்த கஷ்டம், என்ன ஆண்டவரே இந்த பிரச்சனை சொல்லாத. அந்த பிரச்சனை மத்தியிலே கர்த்தரை நன்றாக துதிக்க கற்றுக்கொள். கர்த்தரை நன்றாக ஆராதிக்க கற்றுக்கொள். குழந்தை இல்லையா கர்த்தரை துதி, தேவையா கர்த்தரை துதி, சட்டை கிழிஞ்சு போச்சா கர்த்தரை துதி, பஸ் கிடைக்கலையா கர்த்தரை துதி. நேற்று ராத்திரி நாங்கள் எட்டு மணிக்கு எட்டு முப்பது மணிக்கு ஹோட்டலுக்கு வந்தோம். ஹோட்டலில் கேட்டாங்க ரூம் எங்கே சார், உங்களுக்கு ரூமே புக் பண்ணலைன்னாரு. எங்களுக்கு பகீர்னு ஆயிடுச்சு. என்னையா இந்த ராத்திரி வந்து இவன் ஹோட்டல் இல்லைங்கிறானே, ரூம் இல்லைங்கிறானேன்னு சொல்லி. அப்புறம் எனக்கு திட்டணும்னு போல இருந்துச்சு, எல்லாரையும் திட்டணும்னு போல. ஹோட்டல்கார திட்ட ஆசை, அந்த ரிசப்ஷனிஸ்ட்டை திட்ட ஆசை, எல்லாத்தையும் திட்ட ஆசை. அப்போ தான் என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார். அவர் என்னுடைய நண்பர் பேர் பாஸ்டர் செய்ய மற்றும் அவர் நிறையா டைம் கூட ஃப்ளைட் வரும்போது ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் ஆயிரும். முன்னாடியே புக் பண்ணியிருப்பார், ஏர்போர்ட் வந்தால் ஃப்ளைட் கேன்சல் ஆயிரும், அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். அவர் சொல்லுவார், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் கர்த்தரை துதிப்பேன், நான் அழ மாட்டேன், நான் துக்கப்பட மாட்டேன், கர்த்தரை நான் துதித்து கொண்டே இருப்பேன், கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன். சத்துருவே, நீ இதை எனக்கு தீமைக்கு செய்தாய், ஆனால் தேவன் நான் அவரை துதிக்கும் பொழுது அவர் அதை எனக்கு ஜெயமாய் மாற்றி தர வல்லவராய் இருக்கிறார். நல்ல ரெண்டு நிமிடம் பிரைஸ் பிரேக் எடுத்து உங்க சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், உங்க தேவை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நல்ல கைகளை தட்டி ஏசப்பா உம்மை துதிக்கிறையா. இன்றைக்கு நம்மை துதிக்கும் பொழுது, இன்னைக்கு நல்லா நீங்க ஸ்தோத்திரிக்கும் போது ஏதோ ஒரு அற்புதம் உனக்கு நடக்கிறது. உன்னுடைய பிரச்சனை மாறுகிறது, உன் வீட்டில் இருக்கிற சாத்தானுடைய கிரியை மாறுகிறது, உன்னுடைய எரிகோ மதில்கள் கீழே விழுகிறது. தேவன் உனக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உனக்காக எழுந்தருளுவார். உன் துதியின் மத்தியிலே, உன்னுடைய ஆராதனை மத்தியிலே அவர் நன்றாய் துதிக்கும் போது உனக்காய் கர்த்தர் எழுந்தருளி உன்னை துதித்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டிலே சொல்லுகிறார், ஆமா, எல்லாவற்றுக்காகவும் எப்பொழுதும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன். ஆமென் என்று சொல்லலாமா? உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் முறுமுறுக்க மாட்டேன், நான் குறை சொல்ல மாட்டேன், நான் அழுது கொண்டிருக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா.
அதுதான் பிலிப்பியர் நிருபம் நமக்கு கற்றுத்தருகிற முதலாவது சத்தியம். அவர் ஜெயில இருந்தார், தேவையில் இருந்தார். அதன் மத்தியில அவர் பிலிப்பிய ஜனங்களுக்கு சொல்றார், கர்த்தரை துதிங்கள் என்று சொல்லி. ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை விசுவாச அறிக்கையின் வல்லமை. எல்லாம் கையை வச்சு சொல்லுங்க, என்ன வல்லமைங்க? விசுவாச அறிக்கையின் வல்லமை. முதலாவது துதியின் வல்லமை, மகிழ்ச்சியின் வல்லமை. துதிக்கும் போது உன் வாழ்வில் ஒரு வல்லமையை கர்த்தர் தருகிறார். இரண்டாவது வல்லமை, நல்லா ஒரு விசுவாசத்தை அறிக்கை செய்யும் போது தேவன் உனக்குள் அந்த வல்லமையை பெருக பண்ணுகிறார். விசுவாசம் என்பது கர்த்தரை என்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று நம்புகிற நம்பிக்கை. வாசிங்கள் பிலிப்பியருக்கு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ம்.
என் கட்டுகளிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி அதை திடப்படுத்தி வருகிறதிலும் நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால் உங்களை என் இருதயத்தில் தரித்துக் கொண்டிருக்கிறபடியினாலே உங்கள் எல்லாரையும் குறித்து நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாய்.
அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் நிருபத்திலே சொல்லும் பொழுது, என் கட்டுகள் எனக்கு உபத்திரவங்கள் இருக்கிறது, ஆனாலும் இந்த கட்டுகளை கர்த்தர் மாற்றுவா, உபத்திரவத்தை மாற்றுவா, நான் சீக்கிரமா வந்து உங்களை சந்திக்கலாம் என்று இருக்கிறேன், அந்த நம்பிக்கையோடு கூட நான் இருக்கிறேன், எப்போது இந்த சிறையிலேயே இருப்பேன் என்பது அல்ல, இந்த கட்டுகளை கர்த்தர் எனக்கு மாற்றி இந்த கட்டுகளிலிருந்து என்னை விடுதலையாக்கி தொடர்ந்து உங்களுக்கு நான் ஊழியத்தை செய்ய என்னை பலப்படுத்துவார் என்று நம்புகிறேன் சொல்கிறார். பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. அது உங்கள் வேண்டுதலினாலும் இயேசு கிறிஸ்துடைய ஆவியின் உதவியினாலும் எனக்கு இரட்சிப்பாக முடியும் என்று அறிகிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் எனக்கு இரட்சிப்பாக முடியும் என்று
ஒரு ஆமென் சொல்லலாமா? பக்கத்திற்கு காத்து கை கொடுத்து சொல்லுங்க, உங்க உபத்திரவம் ரொம்ப நாள் இருக்காது. சொல்லுங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். எப்போதும் உபத்திரவத்தையே பேசிக் கொண்டிருக்காத, எப்போதும் பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்காத, எப்போதும் கஷ்டத்தையே பேசிக் கொண்டிருக்காத. பவுல் அப்போஸ்தலனை போல விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். என் கர்த்தர் நல்லவர், அவர் எனக்கு உதவி செய்வார், இந்த சிறையிருப்பை மாற்றுவார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர். ஆகவே பவுல் அப்போஸ்தலன் சிறை இருந்தா கூட ஒரு நம்பிக்கையற்றவராக இல்லை. சீக்கிரத்தில் இந்த கட்டுகள் மாறும், சீக்கிரத்தில் இந்த சிறையிருப்பு மாறும். இதிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலையாக்கி மீண்டும் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க எனக்கு உதவி செய்வார். பிலிப்பிய சபைக்கு பவுல் அதைத்தான் சொல்லுகிறார், உங்களில் நற்கிரியை ஆரம்பித்த தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் அதை ஜெயமாய் நடத்தி தர வல்லவர் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். நல்ல கையை விட்டு சொல்லுங்க, எனக்குள்ள ஒரு நல்ல வேலையை ஆரம்பித்த ஆண்டவர் என்னை பாதியில கைவிட மாட்டி, நடுவழியில் என்னை விட்டு விட மாட்டி.
எனக்குள்ளாக ஏதோ ஒன்றை ஆரம்பித்தவர் எனக்குள்ளே செய்ய ஆரம்பித்த வேலையை பரிபூர்ணமாய் செய்து முடிப்பீர். என்னோடு கூட இருக்கிறீர். எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற நல்ல தேவன். நல்ல விசுவாசத்தோடு கூட கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த காரியத்தை முடிக்காம நீர் இளைப்பாற மாட்டீர், இந்த காரியத்தை எனக்கு செய்யாம விட மாட்டீர். நிச்சயமாகவே நம்பிக்கை உண்டு, நிச்சயமாகவே நீர் எனக்கு உதவி செய்வீர். என்னுடைய சூழ்நிலையில கர்த்தர் என்னுடைய பிரச்சனைகளை மாற்றுவீர் என்று சொல்லி நாம் கர்த்தரை துதிக்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் நிருபத்திலே தேவனுடைய விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நல்ல கையை உயர்த்தி சொல்லுங்க, பலவீனன் எவனும் பலவான் என்று சொல்வானாக. நான் பலவீனன் அல்ல, நான் வியாதிப்பட்டவன் அல்ல, எனக்கு பிபி இல்ல, எனக்கு சுகர் இல்ல. ஆமா, ஒரு மணியான பசி எடுத்து மயக்கம் வராது, தலை சுத்தாது. ஏனென்றால் இயேசு என் பலனாய் இருக்கிறார், கிறிஸ்து என் ஜீவனாய் இருக்கிறார். இயேசு ரத்தம் எனக்குள்ளே ஓடுகிறது. அவருடைய ரத்தம் எனக்குள்ளே ஓடுகிறபடினால என்னுடைய உறுப்புகளை பலப்படுத்துகிறார், என்னுடைய அவயவங்களை பலப்படுத்துகிறார். கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் சாவாமல் பிழைத்திருந்து அவருடைய செயலெல்லாம் அறிவிப்பேன். பக்கத்திற்கு கை சொல்லுங்க, நூறு வயசுன்னு சொல்லுங்க, நீ சாக மாட்ட, நீ உயிரோடு இருப்பாய். உன் கையை பலப்படுத்துவா, உன் காலை பலப்படுத்துவா, உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவா. எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், இயேசு என் பலனாய் இருக்கிறார். என்னைக்கு வசனத்தை அறிக்கை பண்ண ஆரம்பிக்கிறாயோ அன்னைக்கு உனக்கு ஒரு புது பலன் வரும். எனக்கு இப்பதான் பதினேழு வயசு ஆரம்பித்திருக்கிறது, இன்னும் நான் நூறு வயசு வரை உயிரோடு இருப்பேன். என்னுடைய எழுபது செவன்டி செவன்டீன் என்று சொல்ல வேண்டும். ஆகவே எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்வதில்லை. நான் ஐம்பது வயசு வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் செஞ்ச பிரயாணத்தை விட இப்பதான் அதிகமாக பிரயாணம் பண்றேன், இப்பதான் அதிகமாக பிரசங்கம் பண்ணுகிறேன். ஏனென்றால் பாருங்க, மேடையில எண்பத்தி நாலு வயசு ஐயா வாலிபன் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை கூட அவர் தான் பிரசங்கம் பண்ணாராமா. அவரை பார்த்தா வயசான மாதிரியா இருக்குது, இன்னும் நல்ல பலனாக இருக்கிறார். பக்கத்துல இருக்க கை கொடுத்து சொல்லுங்க, உங்களுக்கு கர்த்தர் பலனா இருப்பார் ஐயா. நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பலவீனத்தை அறிக்கை பண்ணாதீங்க. ஐயோ எனக்கு இந்த வியாதி, ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை, ஐயோ எனக்கு இந்த கஷ்டம். உன் பலவீனத்தை அறிக்கை செய்வதற்கு பதிலாக இயேசுவை அறிக்கை செய். நான் அறிக்கை பண்ணுகிற பிரதான அப்போஸ்தலர், நான் அறிக்கை பண்ணுகிற ஆண்டவராய் இயேசு, அவர் நல்லவர், எனக்கு நன்மையே செய்வார். அவன் பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதை சொல்கிறார், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவிலே என் குறைவெல்லாம் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். நல்ல கையாசைத்து சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க தேவையோடு வந்திருக்கலாம், பண தேவை இருக்கலாம், பொருளாதார தேவை இருக்கலாம், குடும்பத்துல பல பிரச்சனை இருக்கலாம். ஆனா அந்த தேவையின் மத்தியில நீ நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும், நான் ஆராதிக்கிற கர்த்தர், நான் சேவிக்கிற தேவன் யெகோவா ஈரே, அவர் எல் ஷடாய், அவர் சர்வ வல்லவர், என் குறைவை நிறைவாக்குவார், எனக்காக அற்புதங்களை செய்வார், வழி இல்லாத இடத்திலே வழியை உண்டாக்குவார், வனாந்தரத்தை வயல்நிலமாய் மாற்றுவார், கண்ணீரை களிப்பாய் மாற்றுவார், என்னுடைய சோதனையை சாதனையாய் மாற்றுவார். என் கர்த்தர் வல்லவர், அவர் நல்லவர், அவர் எனக்கு உதவி செய்கிறவர், அவர் என்னை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு என்ன தேவையோடு வந்திருந்தாலும் அந்த விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும், எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்க சந்தேகத்தை அல்ல, உங்க பயத்தை அல்ல, உங்க பிரச்சனை அல்ல, உங்க குறைவை அல்ல, கர்த்தர் உங்களுக்காக செய்யக்கூடிய நன்மைகளை நீங்கள் விசுவாசத்தோடு செல்ல வேண்டும். அவருடைய மார்பில் சார்ந்து கொண்டு அவருடைய வார்த்தையை விசுவாசித்து ஆண்டவராகிய தேவன் என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு நன்மை செய்வார் என்று அவரை துதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் வேகமா செல்ல விரும்புகிறேன். ஆகவே விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் வித்தியாசம் என்ன? ஒரு அவிசுவாசிக்கு நம்பிக்கை கிடையாது, ஒரு அவிசுவாசிக்கு தெய்வ வாக்குத்தத்தம் கிடையாது. ஒரு அவிசுவாசி பிரச்சனை வரும் பொழுது இந்த பிரச்சனை மத்தியில் என்ன செய்வது அவனுக்கு தெரியாது. ஆனால் விசுவாசி அவனுக்கு பிரச்சனை வந்தா அவன் சொல்லுவான், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் என்னை தப்புவிக்க வல்லவர். சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவை அக்னி சூளையிலே போடும் பொழுது சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ சொன்ன வார்த்தை அதுதான், நான் விசுவாசித்திருக்கிறவர் அவர் என்னை தப்புவிக்க வல்லவர், அவர் என்னை விடுவிக்க வல்லவர், அவர் எனக்கு உதவி செய்ய வல்லவர், என்னை தூக்கிவிட வல்லவர், எனக்கு வருகிற எல்லா பிரச்சனையின் மத்தியிலும் அவர் என்னை தப்புவிக்க வல்லவர். ஆக இரண்டாவது வல்லமை பிலிப்பியர் நிருபத்துல உங்களுடைய விசுவாசத்தின் வல்லமை. முதலாவது வல்லமை சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் வல்லமை. நல்ல கர்த்தரை துதிக்கும் போது ஆமா எல்லாம் மாறி உங்களுக்கு சாதகமாக அமையும். ரெண்டாவது, உங்களுடைய எப்பேற்பட்ட கடும் காற்றடித்தால், புயல் வந்தால், சிறையிருப்பு இருந்தால், எப்பேற்பட்ட தேவை இருந்தால், இந்த தேவையின் மத்தியிலே இயேசுவை அறிக்கை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஆமென் சொல்லலாமா? மூன்றாவது வல்லமை குறித்து நாம் பார்ப்போம். The power of persistence. விசுவாசத்தில் உறுதியாயிருப்பதின் வல்லமை. விசுவாசத்தில் உறுதியாயிருப்பதின் வல்லமை. பிலிப்பியருக்கு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டுப் போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாயிருக்கிறது.
நீங்கள் மருளாதிருக்கிறது ஆ,
இதுவும் தேவனுடைய செயலே. ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
ம். அவர் நிமித்தம் பாடுபட்டிருப்பதும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கு. நீங்க உங்களுடைய எதிராளிகள் நிமித்தம் மருளக்கூடாது. அதற்கு பதிலாக விசுவாசத்தில் தைரியமாக சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட போராடி என்று சொல்கிறார். பிலிப்பிய சபையில அதிகமான உபத்திரவங்கள் இருந்தது. சுவிசேஷத்தை அறிவிக்க பல தடை இருந்தது. பவுல் பிலிப்பிய சபையில அந்த பிலிப்பிய பட்டணத்துல சுவிசேஷத்தை அறிவித்த பொழுது அவருக்கு எதிராக அதிரி அதிகாரிகள் எழும்பினார்கள். அவரை சிறைச்சாலை தள்ளினார். பல பாடுகளை சகித்தார். சிறைச்சாலை இப்பொழுது வேறொரு காரணத்துக்காக சிறைச்சாலை ரோமாபுரி சிறைச்சாலையில் இருக்கிறார். பிலிப்பிய சிறைச்சாலை இருந்தால் இப்ப ரோமாபுரி சிறைச்சாலை இருக்கிறார். பிலிப்பிய சிறையிலே பிலிப்பிய சபையிலே சுவிசேஷத்தை அறிவித்ததற்காக பாடு. அந்த பிலிப்பிய சபையின் மக்கள் பல பாடுகளை சகித்தார், பல உபத்திரவங்களை சகித்தார். சுவிசேஷத்துக்கு எதிராக அவருக்கு அதிகமான போராட்டம் வந்தது. ஆகவேதான் அவளுக்கு பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை விசுவாசித்ததற்காக உனக்கு போராட்டம் வந்ததை குறித்து கவலைப்படாத, அதன் மத்தியில நீ விசுவாசத்திற்காக என்னோடு கூட போராடுகிறார். மீண்டும் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி
நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினால் சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக
நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் ஒரே ஆவினால் உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினால் சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக.
கூட போராடி.
ஆமா, எதற்காக கூட போராட வேண்டும்? சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக. உனக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த சுவிசேஷத்தின் நம்பிக்கைக்காக. பவுல் அப்போஸ்தலன் சொல்றான், நீங்க மருளாதிருங்கள்னு சொல்லி. பக்கத்துல பா சொல்லுங்க, மருளாத. மாடு மரள்றத மருளத பார்த்துருக்கீங்களா? மருள்றதுன்னா பயப்படுறது. அது பக்கத்துல பா சொல்லுங்க, பயப்படாதீங்க. என்ன பிரச்சனை வருமோ, ஆர்எஸ்காரன் வந்துட்டானா, உபத்திரம் வந்துடுச்சா, அடிதடி உத வருமா அப்படின்னு பயப்படாதீங்க. பக்கத்துல பார்த்து ஒரு நல்ல ஹைஃபை கொடுத்து தைரியமா இருங்கன்னு சொல்லுங்க. தைரியமா இருங்க, பின்வாங்கி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க. எந்த தடைகள் வந்தாலும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த உபத்திரம் வந்தாலும், எந்த எதிர்ப்புகள் வந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலே தைரியமாக நான் சொல்லுவேன், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து தம்மையே பலியாக எனக்காய் ஒப்பு கொடுத்த இயேசுவிற்காக எந்த பாடுகளை சகிக்க நான் ஆயத்தையா, எந்த துன்பத்தையும் சகிக்க ஆயத்தம். எந்த உபத்திரம் வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்க மாட்டேன். முன் வைத்த கால பின் வைக்க மாட்டேன். சிலரெல்லாம் இயேசுவை நன்மைக்காக பின்பற்றுறாங்க, அற்புதத்துக்காக பின்பற்றுறாங்க, ஆசீர்வாதத்துக்காக பின்பற்றுறாங்க, ஆண்டவருக்கு அந்த அற்புதம் கிடைக்கல, நன்மை கிடைக்கல, கேட்ட ஜெபத்துக்கு பதில் வரலைன்னா சர்ச்சுக்கே வர்றதில்லை, சில ஜெபமே பண்றதில்லை, சில பைபிளே வாசிக்கிறதில்லை. பக்கத்துல பார்த்து பின்வாங்கி போயிட்டீங்களான்னு கேளுங்க. ஆமா, பின்வாங்கி போகாதீங்க. கிறிஸ்துவ வாழ்க்கையில உபத்திரம் வரும். ஆண்டவரே சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. பக்கத்துல பார்த்து உங்களுக்கு தீர்க்கதரிசனம் சொல்றேன், உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆமா, உபத்திரவம் வரும். வீட்டுல உபத்திரவம் வரும், குடும்பத்துல உபத்திரவம் வரும், புருஷன் கிட்ட இருந்து உபத்திரவம் வரும், ரட்சிக்கப்படாத புருஷன் அடிப்பான், உதைப்பான், பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனை மத்தியிலே சொல்ல வேண்டும், உலகத்தில் எனக்கு உபத்திரவம் இருந்தால் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த இயேசுவினால் எனக்கு ஜெயம் உண்டு. கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்க, துன்பங்களை சகிக்க எனக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைத்ததற்காக கர்த்தரை துதிக்கிறேன். நல்ல கையை உயர்த்தி, ஆண்டவரே, என் வாழ்வில் வருகிற பாடுகளானால் உபத்திரங்களானால் அவற்றுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீ எனக்காக சிலுவையில் எவ்வளவோ பாடுகளை சகித்து, எத்தனையோ உபத்திரங்களை சகித்து, அதுல ஒரு சின்ன பங்கு எனக்கு கொடுத்தீர். உனக்கு தலைவலி வந்தா நீ சோர்ந்து போயிடுற, உனக்கு வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா சோர்ந்து போயிடுற, புருஷன் சத்தம் போட்டானா சோர்ந்து போயிடுற. நீ எப்படி ரத்த சாட்சியாய் மரிப்பாய்? நீ எப்படி சத்துரு வந்தா எதிர்த்து நிற்பாய்? நீ சொல்ல வேண்டும், என்ன அடி உத நிர்வாண அவமானம் பிரச்சனை வந்தாலும் ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு சொல்கிற வண்ணமாக கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? நல்ல கையை உயர்த்தி, வசனம் தெரியுது, வசனத்தின்படி செய்வாயா? உபத்திரமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ இம்மையோ மறுமையோ எதுவும் எதுவும் கையை உயர்த்தி சொல்லு, எதுவும் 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 இயேசுவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். எனக்காக சிலுவையிலே மரித்த இயேசு, எனக்காக ரத்தம் சிந்திய இயேசு, என்னை நேசிக்கிற இயேசு, எனக்காக தம்மையே கொடுத்து என் மேல இவ்வளவு அன்பா இருக்கிற இயேசு, அந்த இயேசு விட்டு ஒரு நாள் நான் பிரிய மாட்டேயா. நான் உறுதியா இருப்பேன். நல்லா கையை வச்சு உறுதியா இருப்பேன், உறுதியா இருப்பேன், ஸ்திரமா இருப்பேன், பலமா இருப்பேன். எந்த சபையில கர்த்தரை வைத்தாரோ அந்த சபையில நாட்டப்பட்டு ஸ்திரப்பட்டு பலப்பட்டு நிலை நின்று உறுதியாய் நல்ல வேரூன்றி ஆழமாய் வேரூன்றி அவருக்காய் கனி கொடுப்பேன். எதுவும் என்னை அசைக்காது. சொல்லுங்க, எதுவும் அசைக்காது. சொல்லுங்க, நான் பின்வாங்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். எப்போதும் முன்னுக்கு செல்வேன். ஆமென். எப்போதும் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமா இருப்பேன். பாடுகள் பிரச்சனை மத்தியில இயேசுவை உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் பிலிப்பியர் நிருபம் நமக்கு போதிக்கிற நிருபம். பிலிப்பிய மக்கள் அதிகமான உபத்திரவத்தை சந்தித்தாங்க, பாடுகளை சந்தித்தாங்க. அந்த போராட்டத்தின் மத்தியில பவுல் அவனை உற்சாகப்படுத்தினார். ஏமா, எனக்கு வந்த பாடுகளெல்லாம் நினைச்சு பாரு, பவுல் ரெண்டு கொரிந்தியர் நாலு சொல்லும் பொழுது, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் அதிக நித்திய கன மகிமை உனக்கு கொண்டு வருகிறபடினால நாங்கள் இம்மைக்குரியதை பார்க்கறதில்லையா, நித்தியத்தை பார்க்கிறோம், பரலோகத்தை பா- இனி வரும் மேன்மையை பார்க்கிறோம், இனி வரும் கனத்தை பார்க்க. இப்ப இருக்கிற உபத்திரவம் ஒரு நிமிஷம் தான், ஆனா இனிமேல் வரக்கூடிய மகிமை அது அதிக நித்திய கன மகிமையை கொண்டு வரப்போகிறது. ஆகவே எது வந்தாலும் சந்தோஷையா, எது வந்தாலும் இயேசுவை பின்பற்றுவேன். ஆண்டவர் சொன்னார், சிலுவை சுமந்து என்னை பின்பற்றுவாயா, முடிவு வரையும் உண்மையாக இருப்பாயா, முடிவு வரையும் நிலைத்திருப்பாயா, என் பின்னே வருவாயா என்று கேட்டார். ஆகவே அவருக்குள் அபதமான அந்த உறுதியாய் விசுவாசத்திற்காக கூட போராடுவது, சுவிசேஷத்திற்காக கூட போராடுவதனுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருப்போம். டைம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, ஆனாலும் ஓடுகிறேன். நான்கு.